இப்போது சாம்பார் சாதம் செய்ய தேவையான பொருட்கள் பார்ப்போம். நான் வந்து இந்த கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாஸால் அளந்து எடுத்துக்கிட்டேன். முக்கால் கிளாஸ் அரிசியும் கால் கிளாஸ் பருப்பும். இதே அளவில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி செடி, அப்புறம் தக்காளி, கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ஒன்று, கேரட் ஒன்று, முள்ளங்கி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கடுகு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு எடுத்துக்கோங்க. சக்தி சாம்பார் பொடி ஒரு பாக்கெட்டு, உப்பு வந்து தேவையான அளவு. நான் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நிறைய அள்ளி வச்சுருக்கேன், உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. குக்கரை எடுத்து வச்சுப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. சட்டி வந்து சூடாகவும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்ற போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிக்கவும் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வந்து வெங்க வதங்கிரும். அடுத்து நம்ம தக்காளி போடுவோம்ல, தக்காளி நல்லா மசியத்துக்கும் இது காரணமாக இருக்கும். தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா தக்காளி தோல் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா வதங்கியிருக்கு.
அடுத்து நம்ம எடுத்து வச்ச காய் போட்டுப்போம். முள்ளங்கி, கேரட், உருளைக்கிழங்கு, நம்ம எடுத்து அறுத்து வச்ச கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து எப்போவுமே அறுத்து தண்ணியிலே போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக வதக்கி விட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வெந்துக்கட்டும் காய். மல்லிச்செடி அதிலே போட்டுருங்க, மல்லி இலையை. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. ஓரளவு வந்து காய் வந்து லைட்டாக வதங்கியிருக்கு எண்ணெயிலேயும். இது கூட நம்ம ஊற வச்ச வச்ச அரிசியை வந்து நான் கழுவி அரிசி பருப்பும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். நம்ம எடுத்த கிளாஸ் எந்த கிளாஸால் அளவு எடுத்தோமோ அந்த இதை எடுத்து ஒரு கிளாஸ்க்கு வந்து ரெண்டு கிளாஸ் வந்து நம்ம பிரியாணிக்கெலாம் ஊற்றுவோம் தண்ணி. இதில் வந்து ஒரு கிளாஸ் அரிசி பருப்பு சேர்த்து ஒரு கிளாஸ்னால் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, மூணு கிளாஸ் ஊற்றிக்கணும். அரிசியும் பருப்பும் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கணும். அரிசியும் பருப்பும் ஒரு கிளாஸ் மொத்தமாக வருதுன்னா மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஒரு கிளாஸ் தண்ணி எப்போவுமே எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சாம்பார் சாதம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து சக்தி சாம்பார் பொடி. நீங்கள் வந்து வீட்டில் சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருந்தாலும் அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து சக்தி சாம்பார் பொடி தான் போடுறேன். நான் ஒரு பொடி ஃபுல்லாக போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நான் இப்போ வந்து தக்காளி புளிப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி ரேட் அதிகமாக இருக்கும்போது தக்காளி வந்து ரெண்டு ஒரு ரெண்டு தக்காளி போட்டுட்டு கடைசியில் இதை மாதிரி குக்கரில் வச்சு வேக வச்ச பிறகு வேணால் கொஞ்சம் புளி தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வெறும் தக்காளி மட்டும் தான் சேர்க்குறேன். இதுவே நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் தேவையான இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா உப்பு கொஞ்சம் கரைச்சி விட்டு கிண்டி விட்ருங்க ஒன்று போல். அவ்வளோதான், குக்கரை வந்து மூடிடுவோம். நம்ம பிரியாணிக்கெலாம் மூணு விசில் வைப்போம்னா சாம்பார் சாதத்துக்கு வந்து ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க.
இப்போ விசில் அடித்து முடிச்சிருச்சு. விசில் எடுத்துருவோம். இதே கிண்டி விட்டுக்கோங்க. இதில் அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாப்பாடை கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.